வணக்கம் மக்களே. கியா மோட்டார்ஸ் இந்த நிறுவனத்தை பற்றி தெரியாத மக்களே இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான ஹுண்டாய் நிறுவனத்துடைய ஒரு துணை நிறுவனம் தான் இந்த கியா மோட்டார்ஸ். இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா 2021 ஆந்திர மாநிலத்தில் தன்னுடைய உற்பத்தி ஆலையை, ஃபேக்டரியை அமைத்து தற்போது தயாரிப்புகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. Kia Seltos, Kia Carens, Kia Carnival அப்படின்னு பல்வேறு பிரசித்தி பெற்ற வாகனங்களை வெளியிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த கார் ஃபேக்ட்ரியில் 900 கார் இன்ஜின்கள் காணாமல் போயிருக்கு. அதாவது ஒரு மிகப்பெரிய கார் தயாரிப்பு தொழிற்சாலை, ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் உள்ள நம்ம லேஸில் என்ட்ரியே ஆக முடியாது. அதுவும் குறிப்பாக அந்த ஆட்டோமொபைல் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு தெரியும், நம்ம உள்ளே இருக்கிறவங்களை ஒருத்தர் பார்க்க போகணுங்கும் போது அவர்கிட்ட ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட் இருக்கணும். கேட்டில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஃபோன் பண்ணி கேட்பார். அவர் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு விசிட்டர் பாஸ்போர்ட்டு, ஐடி கார்டு கொடுத்து உள்ளே பார்த்துட்டு வரணும். வரும்போது அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும். இப்படிப்பட்ட ப்ரொசீஜர்கள் ஒரு விசிட்டர், ஒரு வெண்டருக்கே இருக்குது. பட் ஆனால் அவ்வளவு பாதுகாப்பு மிகுந்த, அவ்வளவு கண்காணிப்புக்குரிய ஒரு தொழிற்சாலையிலிருந்து கிட்டத்தட்ட 900, ஏறக்குறைய 1000 இன்ஜின்களை வந்து ஒரு கார் தயாரிப்பு நிறுவனத்தில் வந்து திருடு போயிருக்கு அப்படிங்கிறத சமீபத்தில் இந்த மார்ச் 2025 ஆடிட்டில் வந்து இன்டர்னல் ஆடிட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மையிலே இது ஒரு அதிர்ச்சிக்குரிய செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ஒரு கார் தயாரிப்பு நிறுவனத்தில் வந்து திருடுவது அப்படிங்கிறது லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயிஸ்க்குன்னு ஒரு தனி கேட் இருக்கும். ப்ளஸ் வந்து material entry inward gate, material கேட்டுன்னு தனியாக இருக்கும். அது இன்வேர்டு பர்ச்சேஸ்க்கு வரக்கூடிய ஒன்று. அவங்க கார் தயாரிப்பு தொழிற்சாலையிலேருந்து வெளியேற்றப்படக்கூடிய அந்த கார்கள் ஒரு ட்ரக்கில் போகலையே அதுக்குன்னு தனி கேட் இருக்கும். மொத்தம் 3-4 கேட் இருக்கும். அது வழியாக தான் ப்ராப்பராக போகும். ப்ராப்பராக அதுக்கெல்லாம் வந்து எஸ்ஓபி இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் தான் வெளியே போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. அதுவும் இப்போ எல்லாமே டிஜிட்டலைஸ்ட். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த 900 இன்ஜினை அலேக்கா தூக்கியிருக்காங்க, அலேக்கா திட்டம் போட்டு தூக்கியிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கியா மோட்டார்ஸ் மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற நிறுவனம். லேட்டஸ்ட் ஃபேக்ட்ரி தான் அந்த கியாவுடைய ஃபேக்ட்ரி. மிகப்பெரிய பரப்பளவில் பல ஏக்கரில் அமையப்பட்டது தான் இந்த கியா ஃபேக்ட்ரி. மிகப்பெரிய ஒரு ஃபேக்ட்ரி, மிகப்பெரிய ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம். லேட்டஸ்ட் டெக்னாலஜிலலாம் காரை விட்டுட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் 900 இன்ஜினை ஒரு காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறது அந்த நிறுவனத்துடைய தலைமைச் செயலகரி மற்றும் சிஇஓ இருக்கக்கூடிய குவாங் லீ அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து பெனுகுண்டா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போலீஸ் ஸ்டேஷனில் மார்ச் 19ஆம் தேதி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, அந்த கம்ப்ளைண்ட்டில் எங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடிய 900 இன்ஜின்களை காணோம், அதனுடைய மதிப்பு 1.5 லட்சத்திலிருந்து 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் மதிப்புடையது, அந்த இன்ஜின்களை வந்து காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணுறாரு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டை கேட்ட உடனே, பார்த்த உடனே அந்த பெனுகொண்டா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போலீஸ் அதிர்ச்சிக்குள்ளார். ஏன்னா வந்திருக்கக்கூடிய அந்த புகார் வந்து பார்த்தீங்கன்னா கியா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனத்திலேருந்து வந்திருக்கு. ஸோ இதை கேள்விப்பட்டவுடன் பார்த்தீங்கன்னா அந்த பெனுகுண்டா அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி ஒய் வெங்கடேஸ்வரலு அவரும் நேரில் வந்திருக்கார். அதுக்கப்புறம் அந்த மாவட்ட எஸ்பியாக இருக்கக்கூடிய வி ரத்னா அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேக்ட்ரியை போய் சுற்றி பார்த்துருக்காரு. எங்கெங்கே அந்த இன்ஜினை வச்சுருக்காங்க, எங்கே அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, ஃபினிஷ்டு குட்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் போய் பார்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு டீட்டெயில் சர்ச் பண்ணியிருக்காங்க. பட் இதில் அவங்க கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும், இதை வந்து வெளியே இருந்தெல்லாம் எவனும் வந்து திருடிட்டு போக முடியாது. உள்ளே இருக்கவன் யாரோ தான் கண்டிப்பாக அங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் அதை நோட்டம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்காங்க. அதாவது அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த 900 இன்ஜின்களும் இந்த வருடத்தில் திருடு போல 2021 இருந்தே திருடு போயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளில் இந்த 900 இன்ஜினையுமே வந்து காணாமல் போயிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். பொதுவாக இந்த கியா மோட்டார்ஸுக்கு இன்ஜின் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீபெரும்புதூர் இங்கேருந்து தான் கியா ஹுண்டாயோடைய பிளான்ட்லேருந்து தான் இன்ஜின்கள் வந்து தயாரிக்கப்பட்டு அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் செய்யப்படுது. ஸோ காவல்துறை இதை செக் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிஷியலாக இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனில் இன் டிரான்சிட்டில் ஏதாவது திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது லாரி போகும்போதே நம்ம படத்துலலாம் பார்க்குறோம் இல்லையா, திருடுறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் திருடறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துருக்காங்க. அதுவும் முடியல. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீல்டு கண்டெய்னரில் தான் போகும், அங்கே போய் தான் அவங்க ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இடையில இதை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்ஜின்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு இந்த பாக்ஸில் தான் வச்சு போகும். ஸோ அதெல்லாம் எடுக்கணும்னா வண்டி ஓப்பன் பண்ணி எல்லாம் எடுக்கணும். ஸோ அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகளுடைய துணையோட தான் இந்த 900 என்ஜின்களை திருடு போயிருக்கு. ஒரு குழுவாக, ஒரு குரூப்பாக இணைந்து தான் இந்த கார் இன்ஜின்களை அவங்க வந்து திருடிருக்காங்க அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ முதற்கட்டமாக இந்த இன்ஜின் பிளான்ட் ஹெட்டு, ஸோ இந்த ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் எல்லாமே பிரித்து அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் இந்த திருட்டு சம்பவம் வந்து ஆந்திராவில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ வரக்கூடிய தகவல்கள் என்ன சொல்லுதுன்னா, மூத்த அதிகாரிகள் சில பேர் இதில் வந்து சிக்கியிருக்காங்க. அவங்களுடைய துணையோட தான் இந்த இன்ஜின்கள் எல்லாமே 5 ஆண்டுகளில் 900 இன்ஜின் தான் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இன்ஜின் வந்து 1.5 லட்சத்துலேருந்து 4.5 லட்சம் வரைக்கும் சொல்கிறாங்க. எவ்வளோ மதிப்பு. ஸோ இதை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். உண்மையிலே இதை பார்த்து ஹுண்டாய் நிறுவனமும் கியா நிறுவனமும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கியாவுடைய அந்த MD CEO என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரியான ஒரு திருட்டு சம்பவத்தை நான் என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை, அதுவும் குறிப்பாக இன்ஜின்களை வந்து திருடுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இன்ஜின்லாம் திருடினா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பீகார், ஆந்திரா அந்த பக்கம்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு வேறு ஏதாவது வண்டிக்கு விற்றுருவாங்க. 50,000, 60,000, 1 லட்சம்னு விற்றுருவாங்க. விற்றுட்டு அவங்க அவங்க வண்டியில் வந்து ஓட்டிகிட்டு இருப்பாங்க. மேலும் திருட்டு வண்டிகளில் கூட இது பயன்படலாம். மேலும் ஏதாவது ஒரு வண்டியில் இன்ஜின் சீஸான வண்டியில் கூட இதை தூக்கி போட்டு ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்ன எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக காவல்துறை வந்து அவங்கள கைது பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு செயின் ஆஃப் ஈவெண்ட்டு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக இதில் வந்து கூடிய விரைவில் காவல்துறை அதிகாரிகள் இந்த குற்றவாளிகளை கைது பண்ணி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிந்த விஷயம். அதுதான் நடக்க போகுது. ஏனென்றால் இது உள்ளே இருக்க ஒரு நபருடைய துணையோட தான் அல்லது ஒரு குழுவோட துணையோட தான் இந்த திருட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.